வணக்கம் மகளே. செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூரை அடுத்த வையம்பாடி கிராமத்தை சேர்ந்தவர் தான் பிச்சையம்மாள். இவருடைய இரண்டாவது மகள் தான் வினிதா. இவங்க தற்போது ஒரு தனியார் வங்கியில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இவங்க கல்லூரி படிக்கும்போதே தான் உடன் படித்த காஞ்சிபுரம் மாவட்டம் வீச்சூர் பகுதியை சேர்ந்த ரஞ்சித் என்பவரை காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக வந்து இருவருமே காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. வினிதாவுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்கும்போது வினிதா தன்னுடைய பெற்றோர்கிட்ட நான் ரஞ்சித் என்பவரை காதலிக்கிறேன், அவரை தான் திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகளுடைய காதலுக்கு சம்மதம் தெரிவிச்சுட்டு ரஞ்சித்தை பற்றி விசாரிச்சிருக்காங்க. ஆனால் ரஞ்சித்தை பற்றி விசாரிக்கும் போது அவங்க உள்ளூர்லேயே வந்து அவரை பற்றி தப்பாக தான் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து கஞ்சா போதைக்கு அடிமையானவர், எப்போ பார்த்தாலும் வந்து கஞ்சா போதையில் தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரஞ்சித்தை பற்றி வினிதா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க அவருடைய பெற்றோர்கள். ஆனால் வினிதா வந்து கேட்கல. இல்லை நான் அவரை தான் வந்து கல்யாணம் பண்ணுவேன், யாரோ தப்பு தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வினிதா சொல்லிட்டு நான் அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ரொம்ப அடம் பிடிச்சிருக்காங்க. சரி, மகளோட விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காதலிச்சதால் கடந்த ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி செங்கல்பட்டில் வந்து 2 பேருக்குமே வந்து திருமணம் செஞ்சு வச்சுருக்காங்க. திருமணம் செய்ய அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா வரதட்சணையாக கொடுக்கும்போது சின்னதாகவே ஒரு டிவியும் ஒரு ஃப்ரிட்ஜும் வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜும் கொடுத்துருக்காங்க. அப்போவே வந்து ரஞ்சித் அதை பார்த்துட்டு நான் அவங்ககிட்ட 50 இன்ச்சு டிவியில் கேட்டேன், நான் உங்ககிட்ட டபுள் டோரு ஃப்ரிட்ஜில் கேட்டேன், ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது போக வந்து 13 பவுன் நகை வந்து பத்தாது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக நகை போடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காரு. இந்த விஷயம் வந்து அவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் வந்து மனைவியுடைய தலையிலேயே வந்து ரஞ்சித் வந்து தாக்கியிருக்காரு. அதன் பிறகு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்திலே வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சித் வந்து திடீர்னு இரவு நேரத்தில் யாருக்கிட்டேயோ வந்து ஃபோனில் பேசுகிறதும் அவங்கக்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்து சேட் பண்ணுறதுமாவே இருந்திருக்காரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த வனிதா வந்து யாருக்கிட்ட இவர் பேசுகிறார் அப்படின்னு சொல்லி ரஞ்சித்துடைய மொபைல் ஃபோனை எடுத்து பார்த்துருக்காங்க. அப்போ ரஞ்சித் வந்து வேறு ஒரு பெண்ணுடன் தவறான தொடர்பு இருந்திருக்காரு. அந்த பெண்ணுக்கிட்ட வந்து அடிக்கடி ஃபோனில் பேசுகிறதும் வாட்ஸ்அப்பில் வந்து காதல் மொழி இப்போ காதல் சேட்டெல்லாம் பார்த்து அதிர்ச்சியாகி இது குறித்து வினிதா வந்து ரஞ்சித்துக்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ இவங்க 2 பேருக்குள்ளே வந்து தகராறு ஏற்பட்டிருக்கு. தகராறு ஏற்படும் போது ஒரு கட்டத்தில் ரஞ்சித் வந்து சொல்லியிருக்காரு, நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அந்த பொண்ணோட நான் நிறைய இடங்கள் சுற்றிருக்கேன், அந்த பெண்ணோட நிறைய முறை நான் உறவும் வச்சுருக்கேன், அந்த பொண்ணு தான் எனக்கு தேவை, நீ எனக்கு தேவையில்லை, உன் கண்ணு முன்னாடியே நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு காரில் வந்து இறங்கினா இல்லையா பாரு அப்படிங்கிற மாதிரி 2 பேருக்குள்ளே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. தன்னுடைய பெற்றோர்களை எவ்வளவோ சொல்லியும் கேட்காம நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம்பிடிச்சு கல்யாணம் பண்ணவே இவன் இவ்வளோ மோசமான ஆளாக இருக்கானே, இது நமக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு தன்னுடைய தாயார் வீட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பவும் சும்மா இல்லாமல் ரஞ்சித் என்ன பண்ணியிருக்காருன்னா தாயார் வீட்டுக்கு போன வினிதாவுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. வினிதா வந்து தன்னுடைய அறையில் இருக்கும்போது ஃபோன் பண்ணியிருக்காரு. ரஞ்சித் ஃபோன் பண்ணியிருக்காரு. வினிதா வந்து எடுத்திருக்காங்க. எடுத்த உடனே என்ன கேட்டிருக்காருன்னா, ஏ என்ன நீ எடுத்து பேசுகிற, இந்நேரம் நீ செத்துருப்பேன்னு நான் நினச்சேன், நீ இன்னும் உயிரோட தான் இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இதை ஏற்கனவே கடுமையான மன உளைச்சல் இருந்த வினிதாவுக்கு ரஞ்சித் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டதும் மேலும் அவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் அவங்களுடைய படுக்கை அறையிலேயே வந்து துப்பட்டாவில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுட்டாங்க. சம்பவ அன்று மறுநாள் வந்து அவங்க போலீஸார் சாரி அவங்க வீட்டில் எல்லாருமே வந்து கதவை தட்டி பார்த்துருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகியும் கதவை திறக்காததெல்லாம் உடச்சி உள்ளே பார்க்கும்போது துப்பட்டாவில் தூக்கில் தொங்கு நிலையில் இருந்திருக்காங்க.
உடனடியாக இது குறித்து சித்தாமூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசாரும் விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருந்தாந்தகம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தன்னுடைய மகளை வந்து திருமணம் செய்து கொண்ட ரஞ்சித் வந்து வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதாகவும் பல பெண்களுடன் பழகி வந்ததாகவும் அதனால் ஏற்பட்ட மன உளைச்சலை தன்னுடைய மகளான வினிதா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறி வினிதாவுடைய தாயான பிச்சையம்மாள் சித்தாமூர் காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. அதன்படி போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தற்போது தீவிரமான விசாரணை நடத்திட்டு வராங்க. திருமணமான 4 மாதங்களிலேயே இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதால் இவ்வழக்கானது RTO விசாரணைக்கும் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு.